Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக என்னிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேசம் தொட்டு மீனம் வரை வரக்கூடிய ராசிகளில் செவ்வாய் பகவான் அமையும் போது ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை தொடர்ந்து வரிசையாக பார்த்து வரும். அதில் துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் இருந்தால் ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். ஒருவருடைய ஜென்ம ஜாதகத்தில் துலாம் ராசியில் துலாமில் செவ்வாய் பகவான் அமர ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை நாம் பார்க்கலாம். அவர்களுடைய ஜாதகத்தில் தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ள அந்தந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டும். செவ்வாயோடு சேரக்கூடிய கிரகம், செவ்வாயோடு பார்க்கக்கூடிய கிரகம், வர்க்க சக்கரங்களில் செவ்வாயுடைய நிலைமை, இவையெல்லாம் பார்க்க வேண்டும். இருந்தாலும் பொதுவாக துலாம் ராசியில் செவ்வாய் இருந்தால் அமையக்கூடிய பொது பலன்களை தெரிந்து கொள்ள இந்த பதிவு உபயோகமாக இருக்கும். ஒருவருடைய ஜென்ம ஜாதகத்தில் துலாம் ராசியில் செவ்வாய் அமரும்போது இயற்கையாக துலாம் ராசியில் இருக்கும் செவ்வாய்க்கு சம பலத்தை தரக்கூடிய ராசியாக துலாம் ராசி இருக்கிறது. ஜாதகத்தில் துலாமில் செவ்வாய் இருக்கும்போது அலைந்து திரிவது அல்லது பயணம் செய்வது பிடிக்கும். அவர்களுக்கு மிகவும் சுதந்திரமாக இருப்பார்கள். They are very independent and like to wander or travel என்று சொல்லலாம். யாரும் அவர்களுடைய கருத்துக்களை அவர்களிடம் திணிப்பதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதே போல ஒருவரை வெளித்தோற்றத்தில் வைத்து மதிப்பு போடாமல் அல்லது பாசம் காட்டாமல் உள் இதயத்தில் இருந்து ஒருவரை பார்த்து அவர்களுடைய மனசாட்சிப்படி எடை போடக்கூடியவர்களாக இருப்பார்கள். செவ்வாய் கிரகம் நல்ல விதமாக சுபத்தன்மையோடு துலாம் ராசியில் இருக்கும்போது கணவன் மனைவி, காதலன் காதலி உறவுகளில் நம் பக்கத்தில் இருந்து பேசுவார்கள், இருப்பார்கள் நம்மளுடைய கணவன் மனைவி, காதலன் காதலி உறவுகள். அதே நேரத்தில் செவ்வாய் கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் கணவன் மனைவி, காதலன் காதலி உறவுகளில் நம் பக்கத்தில் பேசுவார்கள், இருப்பார்கள் என்று நம்பி இருக்கும்போது அவர்கள் எதிர்பக்கத்தில் சாய்ந்து விடுவார்கள். அதே போல நண்பர்களுடன் பகைகள் உண்டாகலாம், பகை உணர்வு உண்டாகலாம். இவர்களுடைய தொழில் வியாபாரத்தில் சுயமான பாதையில் பயணிக்க விரும்பக்கூடியவர்கள். அந்த பாதை இவர்களுக்கு பலமாக அமைவதும் பலவீனமாக அமைவதும் செவ்வாயின் பலம் பலவீனத்தை பொறுத்தது ஜாதகத்தில். அதே போல் இங்கே செவ்வாய் இருக்க சிறந்த வசீகரமான மற்றும் கவனத்தை கவரக்கூடிய பிஸ்னஸ்மேன்ஸ் அண்ட் சர்வீசர்ஸ் உருவாக வாய்ப்பு அதிகம். அதே போல் சிலர் மறைமுகமாக பாவ செயல்களை சமூகத்திற்கு காட்டாமலும் செய்வார்கள்.
தேவையில்லாமல் தன்னை மற்றவரோடு ஒப்பிட்டு கொண்டு இன்பமோ அல்லது துன்பமோ அடையக்கூடியவர்கள் துலாம் ராசியில் செவ்வாய் அமையும் போது. People who are compare themselves to others unnecessarily and get pleasure or pain என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெளியில் காட்டும் விருப்பங்களுக்கும் இவர்களுக்கு உள்ளே இருக்கும் விருப்பங்களுக்கும் இடையே மாறுபாடுகள் இருக்கலாம். அதாவது வெளியே ஒரு விருப்பமும் உள்ளே உள்ளத்துக்குள் வேறொரு விருப்பமும் உள்ளவர்களாக இருப்பார்கள். பாப கிரகங்களின் தொடர்பில் செவ்வாய் இருந்தால் கணவன் மனைவி இடையே தவறான புரிதலை உண்டாக்கலாம். ஆண் பெண் உறவுகளில் குற்றம் குறைகளை உண்டாக்கலாம். மேலும் ஆக்ரோஷமானவராக, கடுமையானவராக, சண்டையிடும் தன்மை தன்மை கொண்டவராக அவர்களை உருவாக்கலாம் பாபகிரகங்களின் தொடர்பு செவ்வாய்க்கு ஏற்பட்டால். அதே நேரத்தில் பொதுவாக துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் அமையும் போது அழகுக்குரிய கிரகமான சுக்கிரனின் ராசியாக துலாம் ராசி இருக்கின்றது அல்லவா? அதனால் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தன்னை அழகாக்கிக் கொள்வதில் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். அழகுக்குரிய ராசியாக சுக்கிரனுடைய ராசி துலாம் ராசி இருக்கிறதுனால. மேலும் இயற்கையிலே துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய பிற பிறப்பு படைப்பாற்றலை கொண்டவர்கள். எனவே படைப்பாற்றல் கலைகளில் அல்லது தொழில்களில் ஜொலிக்க வாய்ப்பு உள்ளவர்கள். ஆங்கிலத்தில் கிரியேட்டிவ் பீப்புள் என்று சொல்லலாம். Creative people are therefore likely to shine in creative arts or creative professions. அதே போல் இவர்கள் கவர்ச்சிகரமான மனிதர்களாகவும் எல்லோரிடமும் கலந்து பேசக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அத்தோடு பழக்கத்தை பலப்படுத்த பொய்களை கலந்து பேசவும் சாமர்த்தியம் பெற்றவர்கள். அதே போல் இவர்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார்கள். இவர்களுக்கு உடல் உறுப்புகள் சில பாதிப்புகள் உண்டாகலாம். கணவன் ஆனால் மனைவியின் செல்வத்தை, பொருட்களை இவர்கள் அனுபவிக்கக்கூடிய சுகங்கள் கிடைக்கலாம். அதாவது கணவன் மனைவி விஷயத்தில் கணவனாக இருக்கும்போது, ஆணாக இருக்கும்போது மனைவியினுடைய செல்வத்தை, பொருட்களை அந்த கணவன் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள், சுகங்கள் அவர்களுக்கு கிடைக்கலாம். அதே நேரத்தில் ஒரு பெண்ணாக இருந்து மனைவியாக இருந்து இருக்கும்போது அவர் கணவனின் செல்வத்தை, அவரின் அதிகாரத்தின் மூலம் வரும் சுகங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கும். அதே போல் எங்கேனும் தான் ஏமாற்றப்பட்டு விட்டதாகவோ அல்லது தனக்கு கிடைக்க வேண்டிய பங்கு கிடைக்கவில்லை என்று இவர்களுக்கு தோன்றினாலோ இவர்கள் அங்கே தனக்கு வரவேண்டிய பங்கிற்காக கடுமையாக போராடுவார்கள். துலாம் ராசியில் செவ்வாய் அமையப்பெற்ற அன்பர்கள். அதாவது இங்கே நம்ம ஏமாந்துட்டோம் என்று தோன்றினாலோ, தனக்கு கிடைக்க வேண்டிய பங்கு கிடைக்கவில்லை என்று இவர்களுக்கு தோன்றினாலோ அங்கே அவர்கள் தனக்கு வர வேண்டிய பங்குக்காக கடுமையாக போராடுவார்கள்.
அதே போல மனதையும் உடலையும் மயக்கக்கூடிய விஷயங்களில் இவர்களுக்கு அதிகம் ஆசை உண்டானால் அது இவர்களுக்கு ஆரம்பத்தில் இன்பத்தை தந்தாலும் கூட அதனால் கடுமையான பாதிப்புகளை பின்னர் சந்திக்க வேண்டிய வாய்ப்பு கொண்டவர்கள். அதே போல் வியாபாரத்தால் நிறைய செல்வங்களை சேர்க்க வாய்ப்பு கொண்டவர்கள். இவர்கள் சம்பாதித்த சம்பாதித்த பணத்தை இழக்க வாய்ப்பு உள்ள ரிஸ்கையும் தைரியமாக எடுப்பார்கள். லாஸ் வரக்கூடிய ரிஸ்காக இருந்தாலும் தைரியமாக எடுப்பாங்க. அதே போல் வதந்திகளை உருவாக்கும் பலம் பெற்றவர்கள், வசீகரமான நண்பர்களை நாடி செல்வார்கள். அதே போல் தன்னுடைய காரியம் என்று வரும்போது மிக சரியான நடவடிக்கைகளை எடுப்பார் எடுக்க பார்ப்பார்கள். மற்றவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் பாரபட்சமான நடவடிக்கைகளை எடுப்பார்கள். அதே நேரத்தில் துலாம் ராசியில் செவ்வாய் இருந்து குரு பகவான் சேர்ந்தாலும் பார்த்தாலும் கேது பகவானோடு சேர்ந்தாலும் மற்றவர்கள் விஷயத்திலும் கூட சரியான நடவடிக்கைகளை எடுத்து செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல் தன்னுடைய தோற்றம், நடை, உடை, பாவனைகளில் மற்றவர்கள் தன்னை எப்படி நினைப்பார்கள் என்று கருதி அதற்கு ஏற்றாற் போல தன்னுடைய நடை உடை பாவனைகளை மற்றவர்களுடைய பெருமைப்படும் விதமாக தன்னை தன்னுடைய தோற்றத்தை, நடை உடை பாவனைகளை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள். அதே போல் சமூகம் உயர்வாக கருதும் விஷயங்களை தானும் அடைந்திருக்க வேண்டும் என்பதற்கான விடாமுயற்சி உடையவர்கள். அதே போல் எது நடந்தாலும் அதில் தனக்கு என்ன இன்பம் கிடைக்கும் என்ற நோக்கத்தோடு நடக்கவும் பார்ப்பார்கள். ஆக இதெல்லாம் துலாம் ராசியில் செவ்வாய் அமைந்தால் ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களாகும். இப்போது நான் சொல்லி வந்தது, நான் முதலில் சொன்னது போல துலாம் ராசியில் செவ்வாய் இருந்தாலும் பார்க்கக்கூடிய கிரகம், சேரக்கூடிய கிரகம், செவ்வாயினுடைய வர்க்க சக்கரங்களில் செவ்வாயினுடைய நிலைமை, ஜாதகத்தில் அமைந்த லக்னம், ராசி, இதெல்லாம் பொறுத்து இந்த பலன்கள் தனித்துவமாக அவர்களது ஜாதகத்தில் அமையும். இருந்தாலும் துலாம் ராசியில் செவ்வாய் அமையும் போது ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை இந்த பதிவின் மூலம் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட ஆன்மீக பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன்.